ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது எனக்கு வந்து வாழ்க்கையில வாழவே பிடிக்கல, அது மட்டுமல்லாமல் மனது சரியில்லாமல் இருக்கிறது, மனசு வந்து நிம்மதியாகவே இல்லை என்று கூறுவார்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களோ அல்லது நீங்களே கூட இந்த வீடியோவை பார்க்கின்ற நீங்களே கூட வேறு யாரிடமோ கூட நீங்க இப்படி கூறியிருப்பீங்க, எனக்கு மனதானது மிகவும் சரியில்லாமல் இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் வேறு ஏதா வந்து யோசிச்சு கொண்டே இருக்கிற மாதிரி தோணிக்கொண்டே இருக்கிறது, வாழவே பிடிக்கல, சாக போறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க கூட மற்றவரிடம் கூறியிருக்கலாம், அல்லது மற்றவர்கள் உங்களிடம் வந்து கூறியிருக்கலாம். அப்படி அது என்ன வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும் அது மட்டுமல்லாமல் நமக்கு இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லை, அது வந்து தீர்வதற்கும் நமது நமக்கு வந்து மனதானது நிம்மதியாக இருப்பதற்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் நாம் வந்து இந்த ஒரு செயலை செய்வதனால் நம்மளுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கும் என்பது போல காஞ்சி மகான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். காஞ்சி மகான் அவர்களை சந்திப்பதற்காக சென்ற பக்தர்கள் வரிசையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி அப்படி அந்த வரிசையில் செல்லும் பொழுது ஒரு பக்தர் வந்து பெரியவாவிடம் நெருங்கிவிட்டு அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு பெரியவாவை பார்த்து கண் கலங்கி இருக்கிறார். அதாவது பக்தரே, உனக்கு என்ன ஆயிற்று என்பது போல மகா பெரியவா அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த பக்தர் கூறியிருக்கிறார், பெரியவா, எனக்கு மன நிம்மதியானதே இல்லை, எனது எனக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்கவில்லை, எனக்கு சாகணும் போல இருக்கிறது, யாராவது என்னை ஏதாவது குறை ஒன்று கூறிக்கொண்டே இருக்கிறார்கள், நான் எந்த ஒரு செயலை செய்திருந்தாலும் பரவாயில்லை, நான் வேறு அதாவது முதலில் நான் ஒரு தவறை வந்து செய்து விட்டேன் பெரியவா, அந்த தவறை கொடு அதாவது அந்த தவறை கொடு அந்த தவறை வைத்து என்னை வந்து நான் வந்து கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார்கள். நான் தெரியாமல் அந்த செய்த அந்த ஒரு தவறினால் என்னை வந்து இத்தனை நாட்கள் வரை என்னை வந்து கெட்டவன் என்றும், அது மட்டுமல்லாமல் நான் போகும்போதும் எனக்கு பின்னாடியும் என்னை தேவையில்லாமல் பேசிக்கொண்டு இருப்பது போன்ற செயல்கள் வந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள் பெரியவா. இதனால் எனக்கு வந்து வாழவே பிடிக்கவில்லை, நான் வந்து சாக போறேன், மன நிம்மதியே இல்லை என்பது போல பெரியவாவிடம் அந்த பக்தர் இதனை கொண்டு அழுது கொண்டே கூறியிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது நீ வந்து தப்பு செய்தாய் அல்லவா அப்படின்னு பெரியவா அவர்கள் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த பக்தர், ஆமாம் பெரியவா, ஒரு தடவை தப்பு செய்தேன், தெரியாமல் செய்து விட்டேன், இப்போ நீ அந்த தப்பை உணர்ந்து விட்டாயா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் பெரியவா, நான் வந்து உணர்ந்து விட்டேன், இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகளை நான் வந்து செய்ய மாட்டேன் என்பது போல அந்த பக்தர் வந்து கூறியிருக்கிறார். உடனே பெரியவா அவர்கள், அதாவது நீ செய்த தப்பை வந்து நீ உணர்ந்து விட்டாய், இன்னையிலிருந்து அடுத்தவன் என்ன கூறுகிறான் என்று நீ வந்து பார்க்காதே, நீ செய்த தவறை வந்து அப்படி மறந்துவிடு, அடுத்தவன் என்ன கூறினாலும் பரவாயில்லை, அவனுடைய குணமானது இதுதான் என்பது போல நீ வந்து அவனை தீர்மானித்து விடு, இதற்கு அப்புறமாக அவன் என்ன கூறினாலும் உனக்கு பரவாயில்லை என்று உனக்கே ஒரு தைரியமானது வந்துவிடும் என்பது போல அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பெரியவா அவர்கள் முக்கியமாக சொன்னது இதுதான், உனக்கு மன நிம்மதியும் அது மட்டுமல்லாமல் வாழவே பிடிக்கலை என்று எப்பொழுதெல்லாம் தோணுகிறதோ அந்த நேரத்தில் எல்லாம் உனது வயிறு முட்ட தண்ணீரை வந்து நீ நன்றாக குடித்துக்கொள், குடித்துவிட்டு தியானம் செய், முடிந்தவரை யாருமே இல்லாத இடத்திற்கு சென்று விடு, சென்று விட்டு மரத்திற்கு அடியிலோ அல்லது கோவிலுக்கோ எங்கேயாவது சென்று விடு, அதாவது சத்தங்கள் எதுவுமே இல்லாத ஒரு இடத்திற்கு சென்று விட்டு முடிந்தவரை நீ தியானம் செய். உனது அதாவது உனது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ உனக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குமோ அவர்களை மனதார கொண்டு வந்து தியானம் செய், அப்பொழுதுதான் உனது மன மனதானது மிகவும் நிம்மதியாக இருக்கும் என்பது போல மகா பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கும் மன நிம்மதியும், அது மட்டுமல்லாமல் இதை போன்று ஏதாவது தவறுகள் செய்து உங்களது வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் முடிந்தவரை தியானத்தை வந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் தவறுகள் நீங்கள் செய்தீர்கள் என்றால் அந்த தவறுகளை நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே போதும். அடுத்தவன் என்ன கூறினாலும் அதை வந்து நீங்கள் காதில் வாங்காதீர்கள் என்பது போல kanchi mahan maha periyava கூறியிருக்கிறார். உங்களுக்கு இதை போன்ற பதிவுகளானதும் அது மட்டுமல்லாமல் மகா பெரியவா பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதனை கமாண்ட் வாயிலாக கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.